Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு 2 நாளாக நவி மும்பை சைடு சுற்றி பார்க்கலாம் அப்படி சொல்லி பிளானு. அதாவது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் பார்த்திங்கன்னா ட்ரிஷானுக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி லீவ் விட்டுருந்தாங்க. சரி லீவ் தானே, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஃப்ரைடே வந்து வீட்லேயே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. சாட்டர்டே வந்து அப்படி மால்க்கு அங்கே இங்கேயும் போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே சண்டே வந்து சர்ச்சுக்கு போகலாம் அப்படி சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். சர்ச் வந்து நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து அங்கே போகிறது ரொம்ப தூரம் தான். அதனால என்னால் வார வாரம் சர்ச்சுக்கு எங்களால் போக முடியாது. ஏதாவது ஸ்பெஷல் டே அப்போனா போகிறது உண்டு. இந்த வாரம் சர்ச்சில் பார்த்திங்கன்னா அறுப்பின் பண்டிகை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் டே தான். சரி அதுக்கும் போயிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் வீடியோவில் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். சரி வெளியெல்லாம் போகிறோம், ஒரு 2 நாள் அங்கே இங்கேயும் சுற்றுறோம், ஹேரை கொஞ்சம் ஸ்ட்ரைட்னிங் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணேன். ஆனால் அது எதுக்குடா பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு இதாயிடுச்சு. எதுக்கு அப்படிங்கிற ரீசன் போக போக சொல்கிறேன். ஏன்னா இங்கே ஒரு 3 நாள் நல்லா மழை, இப்போ கூட பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஏன்னா இங்கே ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டினியூஸாக அவ்வளோ ஸ்பீடாக பெஞ்சிட்டே தான் இருக்குது. நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து பன்வேல் போக ஒரு 1 hour travel பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆட்டோலேயே போயிடலாம் அப்படி சொல்லி தான் போயிட்டோம். ஆட்டோவில் போயிட்டே இருக்கும்போது நமக்கு மழை பெஞ்சது அப்படின்னா சைடில் ஸ்க்ரீன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்க்ரீன்லாம் போட்டு தான் இருந்தோம். அப்படின்னாலும் அந்த டிரைவர் முன்னாடி இருப்பாங்க இல்லையா, அவங்க சைட்லேருந்து பக்கத்தில் கார் ஏதாவது ஸ்பீடாக போகும்ல, அப்படி ஸ்பீடாக போகும்போது தண்ணி வந்து அந்த கேப் வழியாக, அவங்க முன்னாடி உட்காந்துருப்பாங்க இல்லையா டிரைவர், அந்த முன்னாடி கேப் வழியாக பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஃபேஸில் சட்டுன்னு அடிச்சுது. ஃபேஸு அதுக்கப்புறம் முடி எல்லா சைடும் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. அப்போவுமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டன் பண்ணது எல்லாமே போய் நார்மல் ஹேரே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் பண்ணாலும் ஒன்றும் முடியாது. அதனால இந்த மழை காலத்தில் நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பிளான் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கேன்சல் பண்ணிடுங்க. அது கண்டிப்பாக நிற்கவே நிற்காது. வீட்டில் வச்சு இருக்கிற அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தான் எனக்கு ஒழுங்காக இருந்துச்சே தவிர மற்றபடி அது ஆட்டோவில் ஏறி கொஞ்ச நேரத்தில் எனக்கு இதாயிடுச்சு. அப்போமே ரொம்ப மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு, ஐயோ இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படி சொல்லிட்டு சரி போட்டோம் அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேராக பன்வேலில் ஓரியன் மால்னு ஒரு மால் இருக்குது. பன்வேலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மால் தான் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ நேஷன் இருக்குது. நாங்கள் இதுவரை பார்பிக்யூ நேஷன் போனதே கிடையாது. ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க நம்ம அங்கே போவோம் போவோம் அப்படி சொல்லிட்டு. அது வந்து ஒரு மெம்பர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு மெம்பருக்கு 1000 ருபீஸ். நம்ம வந்து அவ்வளோக்கெலாம் சாப்பிட்டுக்கிட மாட்டோம். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அங்கே நிறைய இருக்கும். அவ்வளோ இது நம்மளால சாப்பிட்டுக்க மாட்டோம். அதனால் அது பைசா எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படி சொல்லியே இவ்வளோ நாள் நான் அவங்கள வந்து வேண்டாம் வேண்டானே சொல்லிட்டு இருந்தேன். அவங்க ஒரு டைம் ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காவது போயிட்டு வரலாமே, எப்படி தான் இருக்குன்னு பார்த்துட்டு தான் வரலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதனால் போகலாம் அப்படி சொல்லிட்டு போயிருந்தோம். எல்லாமே ஒர்த்து தான். டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப வெரி குட் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே, ஆவரேஜாக இருந்துச்சு. எல்லாமே நம்மளுக்கு வந்து கிரில் ஐட்டம், இந்த மாதிரி ப்ரானு, ஃபிஷ்ஷு, சிக்கனு, மட்டன் எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே அன்லிமிட்டெட் தான். அது போக செல்ஃப் சர்வீஸ்னு உண்டு. இந்த மாதிரி நம்ம என்னென்ன தேவையோ rice, dal, chicken gravy, chicken biryani, dum biryani எல்லாமே இருந்தது. நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அது வந்து ஒரு மெம்பருக்கு 1000 ருபீஸ். கிட்ஸுக்கு வந்து ட்ரிஷானுக்கு கிடையாது. எத்தனை வயசு வர, ஒரு 6 இல்லைன்னா 7 அந்த வயசுலேருந்து பைசா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. ட்ரிஷானுக்கு இப்போ 4 வயசு ஆகுதா, நான் அவனுக்கு பைசா கிடையாது சொல்லிட்டாங்க. ஸோ என்னென்ன வேணுமோ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. கொடுத்த பைசாக்கு ஓத்தா சாப்பிட்ருப்போமா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஓரளவு பசிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரிஷான் வந்து பவுன்சிங் பண்ணின்னு ஒரு பிளேஸ் இருக்குது, ஒரு கேம் விளையாடுற இடம். அதாவது இந்த ஸ்லைடில் வந்து சறுக்கிட்டே அப்படி வந்து பால்குள்ளே விழுவாங்க இல்லையா, ஸோ அதுதான். அதை வந்து யூடியூப்பில் ஒரு நாள் வீடியோ பார்த்துட்டு வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். சரி, அதனால இன்னொரு இடத்துக்கு அந்த பிளேஸ் இருக்குது, அந்த கேம் விளையாடுறது இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா கார்கர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பன்வேலேருந்து கார்கர் போக ஒரு 15 to 20 minutes ஆகும். அதே மாதிரி ஆட்டோலேயே தான் போயிருந்தோம். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர மழை, நல்லா மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பிளேஸ்க்கு வந்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து 6 இயர்ஸ் வரை தான் அலௌடுன்னு நினைக்கிறேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா 6 இயர்ஸான்னு எனக்கு தெரியல, 6 ஓ 8 இயர்ஸ் வரை அலௌடுன்னு நினைக்கிறேன். ஒரு கிட்டுக்கு வந்து நம்மளுக்கு 600 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 1.5 மணி நேரம் உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. பேரண்ட்டில் அதே மாதிரி ஒரு ஆள் உள்ளே போய்க்கலாம், சும்மா அவங்க துணைக்கு நிற்கிறதுக்காக. ஸோ அதனால் அதேமாதிரி பே பண்ணியாச்சு. சாக்ஸும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. பேரண்ட்டும் சாக்ஸ் தான் போடணும், கிட்டும் வந்து சாக்ஸ் தான் போடணும் அந்த இடத்துக்குள்ளே அப்படி சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் அதுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இது நம்மளுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ் இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. உள்ளே போனதும் இவனுக்கு பாருங்களேன் எவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படி சொல்லிட்டு. சின்ன பிளேஸ் தான், ஆனாலும் நல்லா இருந்தது. கூட்டமும் இல்லை அதுக்கேற்றாப்புல. வீக்கெண்டில் தான் போனோம், ஆனால் பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மால் போயிட்டு, நெக்ஸஸ் மால் போயிட்டு அங்கே இந்த மாதிரி இவன் ஸ்லைடு வந்து விளையாண்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நல்லா பெரிய பிளேஸாக இருந்தது. அமௌண்ட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. இது வந்து சின்ன பிளேஸ் தான், அமௌண்ட்டும் அதுக்கேற்றாப்புல கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், ஒரு சிஸ்டர் வந்து அடிக்கடி எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, இன்றைக்கி வந்து ஜெனிஷா அப்படிங்கிற பொண்ணுக்கு பர்த்டே, ட்ரிஷானை வச்சு விஷ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க யாரும் இல்லை, எங்கள் ஊருக்காரங்க தான். அந்த அக்கா வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க, ட்ரிஷானை வச்சு ஜெனிஷாக்கு விஷ் பண்ண சொல்லுங்கள், ஆகஸ்ட் 19 விஷ் பண்ண சொல்லு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ட்ரிஷான் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அந்த அக்காவுக்கு வந்து விஷ் பண்ண போகிறாரு.
Happy birthday, Jinishaga.
Trishan இப்போ சூப்பராக அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டாரு. அந்த அக்கா கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக இதை செஞ்சாச்சு. அப்புறம் 1.5 மணி நேரம் அவங்க நல்லா விளையாண்டு முடிச்சுட்டு இப்போ நேராக எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா நெருள் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். அதுவும் அதே மாதிரி தான் 15 to 20 minutes ஆகும். ஏன்னா இப்போவுமே ஆல்மோஸ்ட் நைட்டு வந்து ஒரு 8 o'clock கிட்ட ஆயிடுச்சு.
இனிமேல் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் சண்டே காலையில் சர்ச்சுக்கு மறுபடியும் ரிட்டன் இதே பிளேஸ்க்கு கிளம்பி வரணும் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே கொஞ்சம் நேரமும் ஆகும், நம்ம சர்ச்சுக்கு டைமுக்கு போக முடியாது. அப்படிங்கிறதுனால அங்கேயே ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா காலையில் 8:30க்கு சர்ச்சு. அப்போ நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து காலையில் 8:30 சர்ச் அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஒரு 7க்குலாம் சாரி 6:30 கிட்டலாம் கிளம்புனா தான் நம்ம ஒரு 8:15க்குலாம் சர்ச் கிட்டே போக முடியும். ஸோ அதனால தான் இவ்வளோ நாள் சர்ச்சுக்கே போக முடியாமே இருந்தது. ஏன்னா டிஸ்டன்ஸ் ரொம்ப, காலையிலே நம்மளால் கிளம்பி போக முடியாது அப்படி சொல்லிட்டு தான். இப்போவும் அதே மாதிரி தான் காலையில் 8:30 இருந்தது. வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா நைட் ஆல்மோஸ்ட் லேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி கிளம்பணும் அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா அங்கேயே ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு நெருல் அப்படிங்கிற பிளேஸில் தான் சர்ச் இருக்குது. அதனால நெருல்லே ஒரு ஹோட்டல் பார்த்து இருந்துக்குவோம் அப்படின்னா நம்ம சர்ச் போகிறதுக்கு பக்கத்தில் இருக்கும் அப்படி சொல்லிட்டு கார்கர்லேருந்து நெருல் அப்படிங்கிற பிளேஸ்க்கு வந்தோம். அதுவும் ஒரு 15 to 20 minutes travel பண்ணுற மாதிரி இருக்கும். நெருலில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தான் சர்ச் பார்த்தீங்கன்னா. அவ்வளோ பக்கத்தில் தான் இருந்தோம். அப்படின்னா தானே காலையில் நம்ம டக்குன்னு கிளம்ப முடியும், அதுக்காக தான். ஸோ நைட் வந்து இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ரூம் வந்து ரொம்ப குட்டி தான், நம்மளுக்கு ஒன் நைட்டுக்கு தானே. என்னால் பெருசாக நான் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல, இதுவே போதும் அப்படி சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். போனதுக்கப்புறம் வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து இங்கே மோஸ்ட்லி இந்த நான் ரொட்டி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கிடைக்கும். அதுக்கு வந்து ஒரு பன்னீர் கிரேவி சொல்லியிருந்தோம். அதை வச்சு சிம்பிளாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து சர்ச்சுக்கு சாரீ கட்டிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து இப்போவே சாரீ ட்ராப்பிங் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா காலையில் நம்மளுக்கு வந்து இதை உட்காந்து நம்ம வந்து ட்ராப் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால இப்போவே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன். ஸோ அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படியும் உடனே நம்மளால் தூங்க முடியாது, அதுக்கு இந்த வேலையாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் எடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். இந்த சாரீ வந்து சாஃப்டே கிடையாது, ரொம்ப மொட மொடன்னு தான் இருக்கும். அதுக்காக கெட்டாமே நம்ம வைக்க முடியாது இல்லையா, புதுசாக நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அடிக்கடி கெட்ட கெட்ட தான் அது கொஞ்சம் லூஸ் ஆகும் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதை கெட்டலாம் அப்படி சொல்லி பிளான் பண்ணி அதனால் அதுக்கப்புறம் அந்த ப்ளீட்ஸு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் நைட்டு நல்லா தூங்கியாச்சு. அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 6க்கு நான் அலாரம் வச்சுருந்தேன். அலாரம் வச்சு எழுந்துச்சி அப்புறம் ட்ரிஷானே நம்ம தான் ரெடி பண்ணி விடணும். அப்புறம் நம்மளும் ரெடியாக தான் ஆகணும். சாரீ கட்டணும் அப்படின்னாலே கொஞ்சம் டைமும் எடுக்கும். அதனால காலையில் 6க்கெல்லாம் எழுந்தாச்சு. ட்ரிஷான் பார்த்திங்கன்னா காலையில் நல்லா தூங்கிட்டு இருந்தார் பெட்ஷீட்டை போட்டுட்டு. நல்லா இங்கே மழை வேறு கண்டினியூஸாக நைட்டுமே நல்லா மழை தான் பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் நல்லா குளிராக இருந்தது. அதனால் பெட்ஷீட்டை போட்டு தூங்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவரெல்லாம் குளிப்பாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு டீ வரணும் அப்படின்னு தான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தான். பசியில் தான் கிடந்தான். டீயும் சொல்லியிருந்தோம், கொஞ்சம் லேட்டாக வரும், என்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஹோட்டலில் சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்மளும் ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். சாரீ கட்டி ரெடி ஆகிறத ஆல்ரெடி நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த சாரீ தான் ரொம்ப மொட மொடன்னு இருக்கிறனால நம்மளுக்கு ரொம்ப ஒன்றும் அந்த அளவுக்கு டைட்டாக அப்படி கட்டுறதுக்கு வரல. ஆனாலும் ஓரளவு எப்படியோ கட்டியாச்சு. இந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர் பார்டர். இந்த சாரீ மட்டும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் வந்து அது ஒன்று தான் இந்த சாரியில் மைனஸ். மற்றபடி இது ரொம்ப நல்ல அழகான கலர், என்கிட்ட இல்லாத ஒரு கலர். அதுக்கப்புறம் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நெக் பீஸ் வந்து இதுதான் போட்டிருந்தேன். கோல்டன் கலர் ஸ்டோன் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இங்கே மகாராஷ்டிராவுக்கு ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது புனேயில் வந்து இந்த சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படி சொல்லி ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் அவங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இந்த கோல்டன் கலர் வந்து சாரிக்கு மேட்ச் ஆகுறதுனால இதை போட்டாச்சு. அப்புறம் இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு. என்னுடைய நாத்தனார் வந்து இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து வாங்கினேன் 600 ருபீஸ் அப்படி சொல்லிட்டு. நம்மளுக்கு இந்த கோல்டுலலாம் பார்த்தீங்கன்னா டர்க்கி டைப்பு நெக்லஸ், ஹாரம் இதெல்லாம் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுதான் இயரிங் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த பேங்கிள் இது வந்து 100 ருபீஸ் தான். இங்கே மகாராஷ்டிராவில் ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. 100 ருபீஸ்க்கு இவ்வளோ நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எவ்வளோத்துக்கு வந்து இது ரொம்ப உழைக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாமே போட்டு நீட்டாக கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வந்து டீ வந்து கொடுத்தாங்க. ஸோ டீ குடிக்கும்போது தான் ட்ரிஷானுக்கு பார்த்திங்கன்னா நல்ல எனர்ஜியே வந்துச்சு. அது வரை அப்படியே படுத்தே தான் கிடந்தார். அதுவும் இல்லாமல் ட்ரிஷானுக்கு இந்த கோட்டு பேண்ட்டு இதெல்லாம் போடணும் அப்படின்னாலே அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இதாக இருக்கும். மற்ற நாள்லாம் வீட்டில் வந்து கேஷுவல் ட்ரெஸ் தானே போட்டுகிட்டே இருக்கான். நம்ம இப்படி எங்கேயாவது சர்ச்சுக்கு போகும்போது இல்லை ஊர் பக்கம் போகும்போது தான் இந்த மாதிரி அவனுக்கு கோட்டு பிளேசர் இதெல்லாம் போட்டு விடுவோமா. அதனால அவனுக்கு அவ்வளோ பழக்கம் இல்லைனோடனே இதை போட்டுட்டோனாலே அமைதியாக போய் உட்காந்துருவான். ஸோ அது மாதிரி அமைதியாக தான் படுத்திருந்தான். அப்புறம் டீ வந்த பிறகு அவருக்கு ரொம்ப எனர்ஜி ஆயிடுச்சு. ஏன்னா அவனுக்கு டீனா ரொம்ப பிடிக்கும். காஃபி எவ்வளோ குடிக்க மாட்டார், டீனா தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் டீ குடிச்சிட்டு நல்லா எனர்ஜி ஆகிட்டார். ஃபைனலாக நம்ம கிளம்பும் போது தான் அந்த கோட் இதெல்லாம் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு விட்டாச்சு. அப்படியே எல்லாருமே கிளம்பி இப்போ வந்து ஒரு 8:15 கிட்டலாம் 8:10 கிட்டலாம் நாங்கள் வந்து ரூம்லேருந்து வெக்கேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 2 கிலோமீட்டர் தான். அதனால் ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து சர்ச்சுக்கு போயிடலாம். ஸோ எல்லாமே எடுத்து பேக் பண்ணிவிட்டு வந்து கிளம்புற மாதிரி தான் பிளானு. ஹோட்டல் ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு வெளியே வந்தாலும் அப்பவும் நல்லா மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. அப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போயிட்டோம். 8:30 சர்ச்னா 8:15க்குலாம் நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் 8:30க்கு சர்ச் ஆரம்பிச்சாங்கன்னா 9:45க்கு முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழில் தான் ப்ரேயர் நடக்கும். நம்ம வந்திருக்கிறவங்க எல்லாருமே தமிழ் ஃபேமிலி தான். அது போக அதே சர்ச்சில் பார்த்தீங்கன்னா மராட்டி, ஹிந்தி, இங்கிலீஷ் இந்த மாதிரி லாங்குவேஜ்லேயே அங்கே சர்வீஸ் நடக்க தான் செய்யும். அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமிங் கொடுத்துருக்காங்க. 9:45க்கு சர்ச் முடிஞ்சதும் நம்மளுக்கு அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏலம் விட ஆரம்பிச்சிருவாங்க. அரிப்பின் பண்டிகை அப்படின்னா முன்னாடி காலத்துலலாம் எல்லாத்தையும் வயல் இருக்கும். ஸோ அவங்க வயலில் நிலத்தில் விளைஞ்சது எல்லாத்தையுமே கொண்டு வந்து வைப்பாங்க. இப்போ ஆனால் வயல் இதெல்லாம் இந்த சைடு நம்மளுக்கு இல்லை. ஸோ அதனால் fruits, snacks, handbag, saree, dress இந்த மாதிரி நம்மளுக்கு என்னெல்லாம் வாங்கி வைக்கணும்னு தோணுதோ நம்ம வைக்கலாம். முன்னாடி வச்சோம் அப்படின்னா அவங்க வந்து அதை ஏலம் விடுவாங்க. நம்ம அதை வந்து வாங்கவும் செய்யணும். நம்ம பொருளை தான் நம்ம வாங்கணும்னு இல்லை, அவங்க எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வைப்பாங்க. மிக்ஸ் பண்ணி வச்சு பர்டிகுலர் அமௌண்ட்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அது ஏலம் கேட்டு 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 ஃபைனலாக எந்த அமௌண்ட் வந்து நிற்குதோ அதை வந்து நம்ம வாங்கிட்டு வரணும்.
1800 ஒரு தரம். 9,900, 1900 ரூபாய். 2000, 2000 ஒரு தரம். 2000, 2000.
நம்ம ஏலத்துக்கும் நம்மளும் கொஞ்சம் போய் அங்கே திங்ஸ் வைக்கணும். ரிட்டன் வரும்போது நம்ம ஏலம் எடுத்துகிட்டும் வரணும். ஸோ அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு போய் வச்சோம். ரிட்டன் பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி நிறைய செட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. அதை தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதில் வந்து இந்த பொருள் வந்து நம்ம இவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறோம், இது ப்ராஃபிட்டா லாஸா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கக்கூடாது. சர்ச்சுக்கு நம்ம கொடுக்குற ஒரு காணிக்கை, நம்ம பட்ஜெட்க்கு இது ஓகே அப்படின்னா நம்ம ஏலம் வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படிதான். ஸோ நாங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ஏலம் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சர்ச்லேயே லஞ்சும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு கையோட வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படி சொல்லி ஒரு 2:30க்கு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ஆட்டோலேயே நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். நல்லா கண்டினியூஸாக மழையும் பெஞ்சிட்டே இருக்கிறதுனால ஃபுல்லாக க்ரீனிஷாக இருந்தது. நாங்கள் இருக்கிற பிளேஸ் இப்படி தான் ஃபுல்லாக மலைப்பகுதி எப்படி சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ பார்க்குறதுக்கு ரெண்டு சைடுமே வியூஸ் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கும் வந்து சேர்ந்தாச்சு. 2 நாள் ஹாலிடேஸ் இப்படி தான் ஃபுல்லாக நவி மும்பையை சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.